nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அபி வந்து ராகவோட ரூமுக்கு வராங்க. ராகவ் அங்கே வந்து முக்கியமான ஃபைலை தேடிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம அபி வந்து எதை தேடிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணட்டுமான்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ எனக்கு ஹெல்ப் பண்ணாமல் இருந்தாவே அதுவே ரொம்ப பெரிய ஹெல்ப் தான்றாங்க. ஓவராக தான் பிக்கப் பண்ணிக்கிறீங்க, போனால் போகட்டும், உதவி பண்ணலான்னு கேட்டால் ஓவராக பண்ணுறீங்க, நீ எனக்கு உதவி செய்யாமல் இரு, எனக்கு அது போதுமான்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ராகவ் சொல்கிறாங்க. சரி, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், என்ன விஷயம் சொல்லு, ஆனால் இங்கெல்லாம் பேச முடியாது, வேறு எங்கே பேசுகிற, சரி தனியாக பேசணுமா, தாராளமாக பேசிக்கோன்னு சொல்லிட்டு ராகவ் ரூமை விட்டு கிளம்பி போகிறாங்க. இல்லை, நான் வந்து ஒரு இடத்துக்கு உங்களை முக்கியமாக கூட்டிகிட்டு போகணும், அங்கே ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு ராகவ் சொன்னதும், நீ கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் என்னால் வர முடியாது, நான் வர மாட்டேன், ப்ளீஸ் எனக்காக வர முடியுமா, உனக்காக கூட ஏன் வரணும், சரி எனக்காக நீங்கள் வர மாட்டீங்க, அட்லீஸ்ட் அஞ்சலிக்காவோட வாழ்க்கையை சேவ் பண்ணுறதுக்காக தான் நீங்கள் வருவீங்கன்னு நம்புறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அபி வந்து அந்த அட்ரஸை எழுதி ராகவோட கையில் கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. உடனே ராகவ் வந்து ஒருவேளை முரளியை பற்றி விஷயத்தை தான் எனக்கு அபி வந்து சொல்ல வராளுன்னு தோணுது, நம்ம போய் கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவும் அபி பின்னாடியே போகிறாங்க. இப்போ நம்ம ராகவ் கிட்ட அபி சொன்னால் அதை ராகவ் எப்படி எடுத்துக்க போகிறாங்கிறத வர போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.